சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மாணவ மாணவியர்களுடன் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார். மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அவர் ஆயிரம் பேருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து சிறுமி ஒருவர் பாடிய பக்தி பாடலை முதலமைச்சர் தனது மனைவியோடு அமர்ந்து கேட்டு ரசித்தார். கொளத்தூர் பொங்கல் விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின் பெரியார் குறித்து விமர்சித்தவர்கள் பற்றி பேசி அவர்களுக்கான அடையாளத்தை உருவாக்க விரும்பவில்லை என தெரிவித்தார்.
இன்னைக்கு யார் யாரோ பெரியாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. பெரியாரை பற்றி பேசக்கூடியவர்கள் எல்லாம், விமர்சனம் செய்து பேசக்கூடியவர்கள் எல்லாம் பேசி நான் அவங்களுக்கு அடையாளம் காட்ட விரும்பல. தன்னுடைய உயிர் பிரிகிற கடைசி நிமிடம் வரையில தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் சமுதாயத்திற்காக, மனித உரிமைக்காக, அதுவும் குறிப்பாக பெண்களுடைய உரிமைகளுக்காக போராடியவர், வாதாடியவர் தந்தை பெரியார் அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.